அன்பு நண்பர்களே, இன்றைக்கி நாம் வந்து ஒரு முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது Indian Bank வந்து இந்த பதிமூணாந்தேதி வந்து ஒரு அப்டேட் வந்து வெளியிட்டிருக்காங்க. அந்த என்ன இதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா, recruitment of local bank officer அப்படின்ற டைட்டிலில் வந்து ஜாப் போஸ்டிங் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இதில் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, மொத்தம் வந்து முந்நூறு இடத்துக்கு, அதாவது இந்தியன் பேங்க்கில் அலுவலர்கள் பணி, அதாவது ஆஃபீஸர் போஸ்டிங்க்கு வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. மொத்தம் முந்நூறு இடம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் மட்டும் வந்து பார்த்திங்க அப்படின்னா நூற்றி அறுபது இடங்கிட்ட வந்து ஃபில் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நா தமிழ் வந்து ஒன் சிக்ஸ்டி, கன்னடா வந்து தேர்ட்டி ஃபைவ், தெலுங்கு வந்து ஃபிஃப்டி, மராத்தி ஃபார்ட்டி, குஜராத்தி வந்து ஃபிஃப்டீன். மொத்தம் வந்து முந்நூறு இடத்துக்கு வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து நம்ம தமிழ் மட்டும் ஒன் சிக்ஸ்டி மெம்பர்ஸ் வந்து இது பண்ண சொல்லியிருக்காங்க. இதுக்கான வந்து இது வந்து ஆன்லைனில் வந்து நம்ம Indian Bank வெப்சைட்டில் போயிட்டு recruitment of local bank officer two thousand twenty four அப்படின்னு சொல்லி போட்டிருக்கோம். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெண்டாந்தேதி ஒம்போதாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ளே இந்த அப்ளிகேஷன் வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணிடணும். இதில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி, அதாவது பதிமூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ரெண்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ளே வந்து இந்த ஆன்லைன் அப்ளிகேஷனை வந்து நீங்கள் அப்ளை பண்ணிடணும். இதோட எலிஜிபிலிட்டி க்ரைட்டீரியா என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏஜ் லிமிட் பார்த்தீங்க அப்படின்னா மினிமம் டுவெண்ட்டி டு மேக்ஸிமம் வந்து தேர்ட்டி, அதாவது இருபது வயசுலேருந்து முப்பது வயசுக்குள்ளே இருக்கலாம். நீங்கள் வந்து எதனா ஒரு டிகிரி வந்து படிச்சிருக்கணும். கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா, அதாவது அந்த அப்ரூவ்டு யூனிவர்சிட்டி அந்த மாதிரில வந்து எதனா ஒரு டிகிரி வந்து நம்ம படிச்சிருக்கணும். ஏஜ் வந்து பார்த்திங்கன்னா மினிமம் டுவெண்ட்டி டு தேர்ட்டி வரைக்கும் இருக்கலாம். அந்த ஏஜ் ரிலாக்ஸேஷன் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த இந்த இந்தந்த கேஸ்ட் வந்து இவ்வளோ ஏஜ் வந்து எக்ஸ்ட்ரா இருக்கலாம் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா எஸ்சி எஸ்டிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபைவ் இயர்ஸ் வரைக்கும் எலிஜிபிலிட்டி, அதாவது தேர்ட்டி ஃபைவ் வரைக்கும் வந்து இருக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா பிசி பிசி வந்து பார்த்திங்க அப்படின்னா அதான், அதாவது அதர் பேக்வேர்ட் கிளாஸ் ஓபிசி அவங்க வந்து பார்த்திங்கன்னா த்ரீ இயர்ஸ், அதாவது தேர்ட்டி த்ரீ இயர்ஸ் வரைக்கும் அப்ளை பண்ணலாம். அப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா persons with bench mark disabilities அவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா டென் இயர்ஸ், அதாவது நாற்பது வயசு உள்ளவங்க வரைக்கும் அப்ளை பண்ணலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ex serviceman, commissioned officers அந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா ஃபைவ் இயர்ஸு. அப்புறம் பார்த்திங்கன்னா person affected by nineteen eighty four riots five years வரைக்கும் அந்த ஏஜ் வந்து ரிலாக்ஸேஷன் இருக்குது. இதை வந்து டீட்டெயிலாக வந்து நீங்கள் அந்த வெப்சைட்டில் போய் பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து உங்களுக்கு விவரமாக புரியும். இன்னொரு வாட்டி சொல்கிறேன், இந்த போஸ்டிங்கோட நேம் வந்து பார்த்திங்கன்னா recruitment of local bank officer. இது வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் வந்து த்ரீ ஹண்ட்ரட் பிளேஸ். அதில் வந்து நம்ம தமிழ்நாட்டில் மட்டும் ஒன் சிக்ஸ்டி மெம்பர்ஸ் வந்து எடுக்கிறதா இருக்காங்க. இதோட ஸ்டார்டிங் டேட் வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைனில் அப்ளை பண்ணுறது Thirteen eight two thousand twenty ஃபோர்லேருந்து second ninth month வரைக்கும் அதுக்குள்ளே வந்து நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிடணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஏஜ் லிமிட்லாம் சொன்னேன். டுவெண்ட்டி டு தேர்ட்டி வரைக்கும் இருக்கணும் ஏஜ் லிமிட்டு. மற்றது வந்து பார்த்திங்கன்னா அந்த கேஸ்ட் வச்சு த்ரீ இயர்ஸ் ஃபைவ் இயர்ஸ் வந்து அந்த ஏஜ் ரிலாக்ஸேஷன் வந்து வச்சுருக்காங்க. ஸோ வந்து மறக்காமல் Indian Bank வெப்சைட்டில் போயிட்டு அப்ளை பண்ணுங்கள். நன்றி. மேலும் பல தகவல்கள் அறிய இந்த Thagaval Pettagam சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.